Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2024 குரு பயிற்சி பலன்களை ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாம். இந்த வருடம் 2024ஆம் வருடம் குரு மே 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஜோதிடத்திலேயே ஒரு நல்ல கிரகம் குரு தான். ஒரு மிகப்பெரிய சுப கிரகம் குரு தான். நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. குரு நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல அமர்ந்து லக்னத்தோடையும் ராசியோடையும் தொடர்பு கொண்டா, லக்னத்தை பார்த்தாலோ அல்லது லக்னத்திலேயே இருந்தாலோ, ராசியை பார்த்தாலோ அல்லது ராசியிலேயே இருந்தாலோ ஒருவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற்றங்கள் இருக்கும். குரு நம்மளுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ, எந்தெந்த இடங்களை பார்க்கிறாரோ அந்த பாவங்களின் அமைப்புகள் எல்லாமே நமக்கு நல்ல முறையில, நேர்மையான முறையில நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய ராசியையோ லக்னத்தையோ குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. ராசி லக்னம் என்பது நீங்க தான். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கூடும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில வெற்றி அடைவீர்கள். நல்லவர்களா இருப்பீங்க. நல்ல எண்ணங்களை கொண்டவர்களா இருப்பீங்க. நேர்மறை எண்ணங்களை கொண்டவர்களா இருப்பீங்க. நேர்மையா நடப்பீங்க. குரு என்றாலே நன்மைதான். அத்தகைய குரு பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே மிக ஆவலோட எதிர்பார்க்கிறோம். இந்த வருடம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. இதனோட விரிவான வீடியோவை எல்லா ராசிக்கும் அடுத்தடுத்து போடுறேன். இப்போ ஒரு முன்னோட்டமா எந்த ராசிகளுக்கு குரு அற்புதமான பலன்களை தரப்போகுது, எந்த ராசிகளுக்கு ஒரு மிதமான பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம். குரு கெடு பலன்களை எந்த ராசிக்கும் தரமாட்டார். 6, 8 இந்த மாதிரி இடங்கள்ல அமர்ந்தா கூட நன்மைகளை குறைச்சு தருவாரே ஒழிய குரு கெடு பலன்களை தரமாட்டார். குரு பொதுவா இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை வளப்படுத்துவார். குரு பார்வையில இருக்கிற ராசிகள் முன்னேற்றத்தை அடையும். காரிய தடைகள் அனைத்தையும் விளக்குவார் குரு. குரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், பணவரவு, சொத்துக்கள் சேர்ப்பு எல்லாமே கிடைக்கும். குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. 5, 7, 9 இந்த 3 இடங்களையும் பார்ப்பார். இப்போ இந்த 2024 குரு பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகளா இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக குருவின் நன்மைகளை அதிகமாக பெறப்போகும் ராசி மேசம். மேசத்துக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல அமரப்போகிறார். தனஸ்தானத்துல அமரும் குரு மேசத்திற்கு நல்ல பணவரவை கொடுப்பார். குடும்பத்தை அமைத்து தருவார். திருமணமாகாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தை தருவார். இந்த மாதிரி நல்ல பலன்களை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக மேசத்துக்கு கொடுப்பார் குரு. அடுத்ததாக நற்பலன்களை பெறப்போகும் ராசி கடகம்.
கடகத்துக்கு குரு இந்த வருடம் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். தொழில், வியாபாரம், வம்பு, வழக்கு இவை எல்லாவற்றிலும் லாபத்தையும் வெற்றியும் கொடுப்பார் குரு கடகராசிக்கு. கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடக்குது. இதுல இந்த குரு பெயர்ச்சி நன்மையான சாதகமான இடத்துல அமையிறது அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அடுத்ததான் குரு பெயர்ச்சியில நன்மைகளை அடைய போகும் ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு கடந்த ஒரு வருடமாகவே சரியான பலன் இல்லை. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே ராகு கேதுக்களும் குருவும் சாதகமற்ற இடத்துல அமர்ந்திருந்தது. இந்த குரு பெயர்ச்சியில கன்னி ராசிக்கு குரு 9ஆம் இடத்துல அமரப்போகிறார். கன்னி ராசியவும் குரு பார்க்க போகிறார். கன்னி ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகளை அடைய போகிறார்கள் கன்னி ராசிக்காரர்கள். அடுத்ததாக குருவின் நற்பலன்களை அதிகமாக பெறப்போகும் ராசி விருச்சிகம். விருச்சிகத்துக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு மாறுகிறார் குரு. குரு 7ஆம் இடத்திலிருந்து விருச்சிக ராசியை நேராக பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு நேரா விருச்சிக ராசியை பார்க்கறது விருச்சிக ராசிக்காரர்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மனசு எல்லாத்தையுமே ஒரு நல்ல விதத்துல வைப்பார். இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியால அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும். அடுத்ததா குரு பெயர்ச்சியால அதிக நன்மைகளை பெறப்போகும் ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனியிலிருந்து கடந்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. கஷ்டங்களிலிருந்து விடுபட்டுட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல விடியலை தரும் குரு பெயர்ச்சியாக அமையும். மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிக நன்மைகளை பெறப்போகும் ராசிகள். மற்ற 7 ராசிகளுக்கும் குரு ஒரு மிதமான பலன்களை தருவார். ரிஷப ராசிக்கு குரு ஜென்ம குருவாக அமரப்போகிறார். மிதுன ராசிக்கு குரு 11ஆம் இடமான லாப வீட்டிலிருந்து விரயஸ்தானத்திற்கு குரு அமரப்போகிறார். குரு விரயஸ்தானத்தில் இருந்தால் சுப செலவுகளை ஏற்படுத்துவார். சிம்ம ராசிக்கு குரு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமரப்போகிறார். தொழில் நன்மைகள் சிம்ம ராசிக்கு கிடைக்கும். அடுத்ததா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு குரு 8ஆம் இடத்துல மறைகிறார். 8ஆம் இடத்தின் நல்ல விஷயங்களான வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி அமைப்புகளை குரு உங்களுக்கு தருவார். அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு 6ஆம் இடத்துல அமரப்போகிறார். அடுத்ததா கும்பம். கும்ப ராசிக்கு குரு 4ஆம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்திலிருந்து பலன்களை தரப்போகிறார். மீன ராசிக்கு குரு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இந்த ஸ்தானத்திலிருந்து பலன் கொடுக்க போகிறார். இந்த அமைப்புகள் எல்லாமே மீன ராசிக்கு பெருகும். இந்த 7 ராசிகளுக்கும் குரு மிதமான நற்பலன்களை கொடுப்பார்.
அனைத்து ராசிகளுக்கும் இனி வரும் வீடியோவில் குரு எந்த இடத்தில் அமர்ந்து அவருடைய பார்வையின் பலம் எந்த பாவகம் பெறுகிறது, என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்னு எல்லா ராசிகளுக்கும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.